நம் நெஞ்சத்தில் நிலையாக நின்றிருக்கக்கூடிய அண்ணன் கோசிமணியுடைய திருவுருவப்படத்தை திறந்து வைத்து அவருக்கு புகழஞ்சலி செலுத்துவதற்காக புகழஞ்சலி செலுத்தி அமர்ந்திருக்கக்கூடிய கழகத்தின் முன்னணி தலைவர்களே, பல்வேறு மாவட்ட கழக, ஒன்றிய கழக, நகர கழக, கிளைக்கழக செயலாளர்களே, பல்வேறு இயக்கத்தினுடைய தலைவர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். அண்ணன் கோசிமணிக்கு புகழஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு நிலை இவ்வளவு சீக்கிரம் ஏற்படும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. உடல்நலம் குன்றி இருந்தார், ஆனால் உள்ளம் உறுதியாக இருந்தது. எனவே இன்னும் சில காலம் இருந்து நமக்கு வழிகாட்டியாக திகழ்வார் என்றிருந்தோம். ஆனால் திடீரென்று ஒரு நாள் அந்த துயரை செய்தி வந்தது. அன்றைய தினம் என்னுடைய உடலை அதிகமாக பாதிக்கப்பட்டதால் நான் வர இயலவில்லை. ஆனால் என் மனசாட்சி என்னை உறுத்தி கொண்டே இருந்தது. காரணம், இயக்கத்தினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவர் எங்களை போன்றவர்களையெல்லாம் பக்குவப்படுத்தியவர், தமிழ்நாட்டு மேடைதோறும் இயக்க கருத்தை பரப்பியவர். அவர் நிலைக்கு போக முடியவில்லை என்று. ஆகையினால்தான் இன்று வந்து அவருக்கு புகழஞ்சலி செலுத்துவதன் மூலம் என் மனக்குறையை தீர்க்குவதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். கோசிமணி என்ற சாதாரண மனிதர் அல்ல. தமிழ்நாட்டு தலைவர்களிலே ஒருவர். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையிலே பற்று, அண்ணாவிடத்திலே பக்தி, கலைஞரிடத்திலே பயங்கலந்த ஒரு பணிவு, தளபதி இடத்திலே ஒரு வாஞ்சை, கழகத்தோடிடத்திலே அன்பு, தொகுதி மக்களிடத்திலே பாசம், எதிர்கட்சிக்காரரிடத்திலே கூட ஒரு நாகரிகம், இத்தகைய குணாம்சங்களை பெற்றவர் அண்ணன் கோசிமணி அவர்கள். அறிஞர் அண்ணாவிடத்திலே மிக நெருக்கமாக பழகி ஒரு அரசியல் நடத்தியவர். கலைஞருடைய காலத்தில் அவருடைய கலைஞருக்கு அரசியலில் ஒரு காண்டிபமாக, கலைஞர் கை காண்டிபமாக திகழ்ந்தவர். தளபதி அவர்களை உயர பிடிக்க வேண்டும் என்பதற்காக உறுதி வாய்ந்த தோளை கொடுத்தவர். நான் அவரை அறுபத்தி இரண்டிலே இருந்து எனக்கு தெரியும். அப்பொழுது நடந்த பொதுக்குழு செயற்குழுவும் கலைஞரோடு போய் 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 பழக்கம். அண்ணா அவர்கள் பேசுகிற கூட்டத்திலே கூட தைரியமாக கேள்வி கேட்கக்கூடியவர். எனக்கு ஞாபகம் இருக்கிறது, அறுபத்தி ஏழுக்கு முன்னால் ஒரு பொதுக்குழு. அப்பொழுது ஆதித்தனாரை நம் கட்சியிலே சேர்க்க வேண்டும் என்று அண்ணா சொல்லுகிறார். திடீரென்று சீபா ஆதித்தனார் நம் கட்சியிலே சார்பிலே போட்டியிடுகிறார் என்று. சீபா ஆதித்தனார் நம் கட்சி சார்பிலே போட்டியிடுகிறார் என்று சொன்னவுடன் பொதுக்குழு நிசப்தமாகிவிட்டது. எப்பொழுதுமே அண்ணன் கடைசி தான் உட்காருவார். திடீர்னு கேட்டார் அண்ணாவை பார்த்து, எந்த சின்னத்தில்? அந்த கேள்வி கேட்கிற எந்த சின்னத்தில்? நான் அண்ணாவுக்கு ரொம்ப உரிமை, உதயசூரியன் சின்னத்தில் உட்கார் என்று சொன்ன உடனே உட்கார்ந்து விட்டார். அதே போன்று இங்கே இருக்கிறவர்களுக்கெல்லாம் தெரியும், மதுரையிலே ஒரு பொதுக்குழு, வேலூர் நண்பர்கள் சில பேர் விவகாரத்தை ஆரம்பித்து விட்டார்கள். பொதுக்குழு ஒரு மாதிரியாக போகிறது. கலைஞர் இந்த கழுத்தை தூக்கி அப்படி பார்த்தார். காரணம், மணி உட்கார்கிற இடம் தெரியும். வில்லில் புறப்பட்ட அம்பு போல் பாய்ந்து வந்து கேட்டார். மூணு கேள்வி கேள்வி கேட்டவர்கள் அடங்கிவிட்டார்கள். அதுக்கு பெயர் தான் மணி அவர்கள். இன்னொரு முறை இதே தஞ்சையில் கலைஞர் நாங்கள் எல்லாம் ஒரு கூட்டத்துக்கு போக வேண்டும். பயங்கரமான எதிர்ப்பு இருக்கிறது. எதிரிகள் ஆளுங்கட்சிக்காரர்கள் வேல்கம்போடு இருக்கிறார்கள், போக வேண்டாம் என்று ஒரு நண்பர் சொன்னார், நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை, கலைஞருக்கு கடு கோபம், எதிரி வேல்கம் போட்டிருக்கிறான் என்று போக வேண்டாம் என்று சொல்கிறாயே, புடவை கட்டிக்கொள் என்று திட்டிக் கொண்டிருந்தார். மணி எங்கே கூப்பிடுனார். என்னையா இதான தஞ்சாவூர்னார். பொறுங்க பொறுங்க, பத்து நிமிஷம் இருங்க, பத்து நிமிஷம் இருந்தார். போயிட்டு வந்தார். பதினஞ்சாம் நிமிஷம் போலான்னார். ஆனால் ஒருத்தன் இல்லை. என்ன மணி ஒருத்தர் கூட காணணும், அவன் அரை வரலாங்க அந்த பக்கம் போயிட்டாங்க. கலைஞர் சொன்னார், அதான் மணி. அது இரண்டாவது அபரிமிதமான மதி மீது மரியாதை உண்டு. கோபம் வந்தால் அப்படித்தான் சொல்லுவார் அண்ணா. அந்த மேய்க்கல் வந்துற போகிரி கிட்ட சொல்லையா, கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல் என்று நான் சொல்லுவேன். அப்படிப்பட்டவர் பொள்ளாச்சி மகாலிங்கத்தை எதிர்ப்பதற்கு உடுமலை நாராயணன் ஒரு சாதாரண நிறுத்தி வைத்தார். ராமநாதபுரம் ராஜாவை எதிர்க்க அங்கே சைக்கிள் கடை வைத்திருந்த தங்கப்பனை நிற்க வைத்தார். சிவகங்கை ராஜாவை எதிர்க்க அரண்மனைக்கு முன்னால் பெட்டி கடை வைத்திருந்த சேதுராமன் ஒரு கடைக்காரர் நிற்க வைத்தார். இங்கே ராமன் கம்பெனி எதிர்ப்பதற்கு அண்ணன் கோஷிமணி நிற்க வைத்தார். சிவகங்கை ராஜா புதுக்கோட்டை ராஜாவை எதிர்க்க காடு வெட்டியாரை. ராஜாக்களை எப்படிப்பட்டதா, ஆனால் அத்தனை பேரும் அந்த சாம்ராஜ்யங்களை தூள் தூள் ஆக்கியவர்களிலே ஒருவர் அண்ணன் கோஷிமணி அவர்கள். இதை விட நான் ஒன்று சபை சொல்லுகிறேன். இந்த இயக்கத்தில் இன்றைக்கு கொடி பறக்கிறது, நம்ம கையில் இருக்கிறது இருவர்ண கொடி. சூரியன் சூரியன் நம்முடைய சின்னம் என்று சொல்லுகிறோம். திமுக கட்சி நமது, அறிவாலயம் நமது என்று சொல்லுகிறோமே. இதை இங்கிருந்து சில பிரிந்து போன சில பேர் இது எங்களுக்கு தான் சொந்தம் என்று சொன்னார். வழக்கு உச்ச நீதிமன்றம் போய்விட்டது. பொதுக்குழு எந்த பக்கம் என்று அந்த பக்கம் இந்த பக்கம் என்றார்கள். எந்த ஊரிலே பொதுக்குழு நடத்தினால் தகராறு வரும் என்றார்கள். கலைஞர் சொன்னார், மணி இருக்கிற ஊரிலே நடத்துவோம் என்று சொன்னார். தஞ்சாவூர் பொதுக்குழு தெரியும் நண்பர்களே, ஒரு மிலிட்டரி ஆபீசர் கூட அந்த பொதுக்குழுவை நடத்த முடியாது. அந்த பொதுக்குழு நடத்தினார். அந்த பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட ஒவ்வொரு போட்டோ, ஒவ்வொரு வாங்கிய பதவி பிரமாணம், இவைதான் உச்ச நீதிமன்றத்தை காட்டினார்கள். பிறகுதான் இந்த கொடி திமுகவுக்கு தான் சொந்தம், இது சின்னம் திமுகவுக்கு சொந்தம், அண்ணா அறிவாலயம் திமுகவுக்கு சொந்தம், திமுகவே கலைஞருக்கு சொந்தம்.
என்று இந்த கட்சியை, கொடியை, சின்னத்தை இந்த இயக்கத்துக்கு வாங்கி கொடுத்த பெருமகன் ஒருவர் என்றால் அண்ணன் கோஷி மணி அவர்கள். இவையெல்லாம் வரலாறு, ஒரு வரலாற்று புருஷன் அவர். இப்படி பல சம்பவங்கள் பல நேரங்களில் இரவென்று பகலென்றும் பேசிக்கொண்டு போவோம். இவருடைய புகழ் அத்தனையும் தென்னரசு அவர்கள் ஒரு காலத்திலே பட்டமாக சொல்லுவார். ஆகவே அண்ணன் அவர்கள் இல்லாவிட்டாலும் அவரால் வளர்க்கப்பட்டவர்கள் அற்புதமான நண்பர்கள். என்ன இருந்தாலும் அவர் இல்லை என்பது நெஞ்சில் சோகத்தை கப்பியிருக்கிறது. அவரை போல் இன்னொரு மனிதர் இங்கே பிறப்பானா? இப்ப தளபதி சேர்த்து விட்டு போற பெருமையோட காவேரி ஆறு இருக்கிற வரையில் அண்ணன் புகழ் இருக்கும். காவேரி நதி இருக்கிற வரையில் சொல்லவில்லை, அது தண்ணி இருக்குமா இருக்காதா என்று சொல்ல முடியாது. ஆனால் ஆறு இருக்கிற வரையிலே அவர் புகழ் இருக்கும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.